திருச்சியில விஜய் அவர்கள் நடத்திய இந்த முதல் முறையாக தன்னுடைய வாழ்க்கையில முதல் முறையாக நடந்த பிரச்சார கூட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கூட்டத்தை பார்த்த உடனே பல பேத்துக்கு வந்து கதி கலங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சொல்லணும்னா முடிச்சுப்பா, தமிழகத்தில் இருக்கிற பல கட்சிகளை சோழியை முடிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கூட்டம் இன்னைக்கு பல அரசியல் கட்சிக்காரங்களை வந்து தூங்க விடாம செஞ்சிருக்கோம். சனிக்கிழமை யாருமே தூங்கி நிற்கவே மாட்டாங்க பல கட்சியை சேர்ந்தவங்க. ஏன்னா இது வந்து நடிகரை பார்க்கறதுக்காக சேர்ந்த கூட்டம் அப்படின்னு சொல்லிக்கிருந்தவங்களுக்கு மத்தியில இன்னைக்கு திருச்சியில இவ்வளவு பேரா மேலேருந்து ஸ்கேன் பண்ணி பார்த்தாலே வெறும் தலையாக தான் தெரியும். மனித தலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வெறும் தலைகளாக இருக்கு. அதை விட்ட சிவப்பு கொடிகளாக தான் இருக்கு. அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் விஜய் வந்து மிதந்து போறாரு அப்படிங்கிற அளவுக்கு போய்க்கிருந்துச்சு. ஏழு கிலோமீட்டரை வந்து சாதாரணமாக ஐந்து நிமிடத்துல கடக்கலாம். ஆனா இங்க ஐந்து மணி நேரம் ஆயிருக்குன்னா எவ்வளோ ஒரு கூட்டத்துல வந்து அவர் போய்க்கிருந்து பாருங்க பாருங்க. இன்னைக்கு விஜய் அப்படின்னு உடனே தமிழகத்துல பல கட்சிகள் விமர்சனம் பண்ணலாம், ஒரு புதுசுப்பா, ஒரு கொள்கையிலே கிடையாது, புதுசா வந்து இவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னு. சரி, ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் இருக்கிற மாற்று கட்சிகள் என்ன பண்ணுச்சு அப்படின்னா எதுவும் பண்ணலை. இலவசம் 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 கொடுத்து பல மக்களை வந்து பிச்சைக்காரங்க லெவலில் கொண்டு போய் வச்சிருக்குதான் மிச்சம். ஆனால் விஜய் வந்து கொள்கைகள் இல்லை. சரி, மாற்று கட்சிகள் இருக்குது, எல்லா கட்சிகளும் இருக்குது, கொள்கைகள் வச்சுருக்காங்க. சரி, கொள்கைகள் என்னென்ன கொள்கைகள்? இப்போ திராவிட கட்சிகள்ன்றாலும் மற்ற கட்சிகள்னாலும் என்ன கொள்கைகள் வச்சுருக்காங்க? சரி, அந்த கொள்கைகள் படி நடந்து கொள்கிறதா அந்த கட்சிகள் அப்படின்னா கிடையாது. கொள்கைகள்னு வச்சிருப்பாங்க, ஆனால் அந்த கொள்கைகளை வந்து தூக்கி ஒரு ஓரத்தில் வச்சிருவாங்க. அப்பப்போ தேவைப்படும் போது மட்டும் எடுத்து வச்சு இதை எங்களுடைய கொள்கைகள் அப்படின்னு சொல்லி காட்டிக்கிடுவாங்க. அதே மாதிரி தான் வந்து இங்கே விஜயும் கேட்குறாங்க, உங்களுடைய கொள்கைகள் என்ன, கொள்கைகள் என்னன்னு. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, எனக்கு கொள்கைகளை விட நான் வந்து மக்களுக்கு என்ன செய்ய போறேன் அப்படிங்கிறத அவர் மெயினாக எடுத்துக்கிறார். ஈர மாற்று கட்சிகள் என்ன சொல்லுதுன்னா, இவர் கூட்டத்தை பார்த்தோம்னு வச்சுங்க, நடிகருங்க, ஒரு நடிகரை பார்த்தா வந்து இவ்வளோ கூட்டம் வரதான் செய்யும் அப்படின்னு சொல்லிக்கிருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்கு, உள்ள இருக்கு, வெளிக்காட்டலை, முகத்தில் காட்டலை. ஆனால் இது சொல்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய கண்களை பார்த்தாலே தெரியும் ஒரு பயம்தான். ஏன்னா விஜய் அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல் மேன் வந்து இன்னைக்கு அரசியலுக்குள்ள வராரு அப்படின்னா யாருனாலும் பயம் இருக்கும்ல. ஏன்னா இதே மாதிரி தான் எம்ஜிஆரும் உச்சத்தில் இருக்கும்போது தான் அரசியலுக்குள்ள வந்தார். ஆனால் வரும்போது அன்னைக்கு இருந்த திராவிட கட்சிகள் கேலி கிண்டல் செய்தது. அதே மாதிரி தான் இன்னைக்கும் எல்லா கட்சிகளும் கேலி கிண்டல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதுடைய தீர்ப்பு அப்படின்னா வேற மாதிரி இருக்கு. விஜய் வந்து எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு சினிமா நடிகராக தான் பார்க்குறாங்க. ஆனால் இங்கே மக்கள் கூடியிருக்காங்க பார்த்தீங்களா, மக்களுடைய மனதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கணும். மக்களுடைய மனதில் வந்து அவர் பல ஆண்டுகளாக உள்ளே இருக்கான்னு சொல்லலாம். ஏன்னா சினிமா கேரியரில் ஆரம்பிச்சதுலேருந்து இன்ன வரைக்கும் இளைஞர்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து இளைஞர்களாக இருக்கலாம், ஆனால் அதே ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இளைஞர்களாக இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க இன்னைக்கு ஒரு ஃபேமிலி மேனாக இருப்பாங்க. அவங்களுடைய மனதுக்குள்ளும் இந்த விஜய் வந்து இருக்காரு. அதனால தான் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இன்னைக்கு திருச்சியில் அவ்வளவு கூட்டம். நூறு கொடுப்பாங்க, இரநூறு கொடுப்பாங்க, போன ஒரு சிக்கன் பிரியாணி கொடுப்பாங்க, ஒரு குவார்டர் கொடுப்பாங்க அப்படிங்கிற எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் விஜயை பார்க்க வந்திருக்காங்கன்னா விஜயை பார்க்க வந்திருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு விஜயை பார்க்க வந்தவங்க நாளைக்கு விஜயுடைய பேச்சை கேட்க ஆரம்பிப்பாங்க. விஜயோட பேச்சை கேட்க ஆரம்பிச்சோம்னா அதில் இருக்கிற பல விஷயங்களை யோசிக்க ஆரம்பிப்பாங்க. யோசிக்க ஆரம்பிச்சிட்டாலே கண்டிப்பாக விஜய்க்கு வாக்குகள் நிறையா போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. விஜயுடைய முதல் அரசியல் பயணத்திற்கான கூட்டத்திற்கு வந்த ரசிகர்கள் அப்படின்னு சொல்றதை விட மக்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரசிகர்களை விட மக்கள் தான் திரண்டு வந்திருந்தாங்க. இந்த மக்கள் வந்து யாருமே வந்து நூறு இரநூறுக்கு ஆசைப்பட்டு வரல. அதே மாதிரி வந்து நான் இந்த கட்சி இந்த கட்சி சார்ந்தவன் அப்படின்னு சொல்லி கட்சி கொள்கைகள், கட்சி உடன்பாடு, கட்சியுடைய அப்படின்னு சொல்லி ஒரு வெறித்தனத்திலே வரல. விஜய் அப்படிங்கிற ஒரு முகத்துக்காக வந்தது. சரி, விஜயுடைய முகத்துக்காக வந்தாங்க அப்படின்னா நாளைக்கு அவங்களுடைய மனதில் இடம் பிடித்தவர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா யாருமே பிடிக்காதவங்களை வந்து வரமாட்டாங்க. சினிமா நடிகர் அப்படின்றதுனால வந்தாங்க அப்படின்றத சொல்லி இன்னைக்கு அரசியல் கட்சியில பல பேர் சொன்னாலும் இன்னைக்கு திமுகவிலையும் நட்சத்திர நாயகன் இருக்காரு. அதே மாதிரி நாம் தமிழர் சீமானு ஒரு இயக்குனர், சினிமா நடிகர். ஏன் அவங்களுக்கெல்லாம் கூட்டலை கூட்டலை அவங்களுக்கெல்லாம் கூட்டம் விடலாம்ல. இல்லை உதயநிதி வந்தாருன்னா அப்பா சினிமா நடிகர் வந்துட்டாரு, ஸ்டாலின் மகன் வந்துட்டாரு, இவர் நம்ம கலைஞருடைய பேரே வந்துட்டாருன்னு சொல்லி பல கணக்கில் வரலாம். ஆனால் அங்கே வந்து கூட்டம் வரல. ஆனால் இங்கே சீமான் இருக்கார். சீமான் ஒரு நடிகர் தான், அவரும் வந்து ஒரு இயக்குனர் தான், அவருக்கும் கூட்டம் வந்துச்சா? இல்லை. ஆனால் விஜய்க்கு இந்த அளவு கூட்டம் வருதுன்னா என்ன காரணம்? எல்லா இடத்துலையும் எல்லா மக்கள்கிட்டையும் அவர் வந்து இடம் பிடித்து இருக்கிறார் மனதில். அந்த இடம் பிடித்த அந்த நடிகர் அரசியல்வாதி ஆன விஜய் நாளைக்கு வாக்குகளிலும் இடம் பிடிப்பார். அதுக்கு வேணா வா வாய்ப்புகள் நிறையா இருக்கு. கூட்டணி அப்படின்னு இல்லை, கூட்டணி இல்லை அப்படின்னாலும் அவர் தனியாக நின்று பெருவாரியான இடங்களை பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் இடத்தோட வரலாங்க. நான் அதிமுக தான் இது வரைக்கும் இரண்டாவது இடம், இல்லை திமுக இரண்டாவது இடம் அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் அதிமுகவில் இன்னைக்கு பல பிளவுகள், இந்த பக்கம் உடைச்சல், இந்த பக்கம் உடசல், இந்த பக்கம் உடசல். ஆனால் வந்து எடப்பாடி வந்து நான் தைரியமான ஆள், நான் ஜெயிச்சிருவேன், நான் முதலமைச்சர் ஆயிடுவேன்ட்டு எந்த தைரியத்தில் அவர் வந்து கூட்டணியிலே வேணாம்னு இருக்காருன்னு தெரியல. பிஜேபி பிஜேபி வச்சுக்கிட்டு அவர் எந்த அளவு நான் வந்து சிஎம் உட்காந்துடுவேன்ட்டு ஒரு கனவுல இருக்காரு.
கனவோட தான் இருக்கார். ஓ, அது நிஜமாக இருந்ததுதான் கஷ்டம். ஏன்னா இன்னைக்கு டிடிவியும் துரத்திட்டாரு, சசிகலா குரூப்பு ஓபிஎஸ்ன்னு சொல்லி அதிமுகவை பிரித்து எடுத்துட்டு என்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு அவர் நினைக்கும் போது விஜயால ஏன் முடியாது? ஏன் விஜய் வந்து இது வரைக்கும் அவர் கட்சியை உடச்சிட்டாரா? உடைக்கல. இன்னைக்கு தான் சேர்ந்துருக்காங்க, இளைஞர்கள் சேருவாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு ப பதினேழு பதினெட்டு வயசுலேருந்து ஐம்பது வயசு, ஐம்பத்தஞ்சு வயசு, அறுபது வயசுக்காரங்க கூட வாக்குகள் விஜய்க்கு போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சினிமா துறையில் இருந்தனால அவருடைய ரசிகர்கள் இன்னைக்கு அவருக்கு வந்து ஊக்கம் கொடுத்து அவர் வாக்கு அளிப்பதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு தமிழகத்தில் இருக்க அரசியலை பிடிக்காதவங்க நிறையா இருக்காங்க. நோட்டால் ஓட்டு போடுறவங்க இருக்காங்களா, அவங்களையும் மறந்துடாதீங்க. அவங்களும் சரி மாற்று ஒன்று அமைப்புமே, ஏன் விஜய் போட்டு பார்த்தா என்ன, விஜய் வந்து என்னதான் செய்யறான்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு முன்னேறி போவதற்கும் வாக்குகள் கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அரசியல் அப்படிங்கிறது வந்து மக்களை சார்ந்தது. அரசியல்வாதி என்னதான் பேசலாம், பேச்சு திறமை இருக்கும், பேச்சு திறமை என்னதான் பேசிக்கிட்டு இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு மக்களுக்குன்னு ஒரு எண்ணம் ஒன்று இருக்குது. அந்த எண்ண ஓட்டத்தில் தான் அந்த இடத்துல வாக்கு போகிற இடத்துல தோணும். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த அரசியல்வாதிகள், அதாவது தமிழகத்தில் இருக்கிற பழைய அரசியல்வாதிகள் பல பேர் வந்து விஜயை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் நடிகர், நடிகர்ன்ற முறையில் மக்கள்கிட்ட வந்து ரொம்ப ரீச் ஆயிடுவார். அவர் ரீச் ஆகிட்டானே போச்சு, நம்ம அரசியல் பண்ண முடியாது, நம்ம அரசியல் பண்ண முடியாமல் போச்சுனாக்க அவ்வளோதான், நம்ம டம்மி ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள வந்து தைரியத்தோட வெளியே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க கண்களை உற்று பார்த்தால் தெரியும் அந்த பயம் அப்படிங்கிறது வந்து எல்லா பேர்த்திட்டையும், தமிழகத்தில் இருக்கிற எல்லா அரசியல்வாதிகிட்டையும், எல்லா அரசியல்வாதி இல்லை, குறிப்பிட்ட ரெண்டு மூணு கட்சிகளுக்கு மீது இருக்குது. மற்ற சின்ன சின்ன கட்சிகள் பிரச்சனை இல்லை. அவங்க வந்து நான் கூட்டணிக்கு வரேன்னு சொல்லி இன்றைக்கே வந்து கிருஷ்ணசாமின்னு சொல்லிட்டாரு, நான் வந்து விஜயோட கூட்டணிக்கு போக தயார் அப்படின்னு. இதே மாதிரி மாற்று கட்சிகள் நிறைய பேர் விஜயோட கூட்டணிக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுங்க, கண்டிப்பாக விஜய் வெல்வதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஏன்னா இதுக்கு சாட்சி அப்படின்னா திருச்சியில் இருக்கிற இந்த மக்களுடைய கூட்டம். நிறைய பேர் விமர்சனம் வச்சாங்க, வாரத்துக்கு ஒரு நாளா சனிக்கிழமையா, சனிக்கிழமை போய் அவர் பிரச்சாரம் பண்ணி என்ன பண்ண போறாரு? சனிக்கிழமை ஒரு நாள் பிரச்சாரத்துக்கே தமிழகத்தில் இருக்கிற இந்த மாவட்டங்கள் திருச்சி, அரியலூர் எல்லாமே வந்து ஸ்தம்பித்து போயிருக்கு அப்படின்னா விஜய் வந்து தினமும் பிரச்சாரத்துக்கு போனால் தமிழகத்தில் என்ன நடக்கும்? அந்த காரணத்தினால தான் விஜய் வாரத்துக்கு ஒரு நாள் போட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து தமிழகத்தில் இருக்கிற கட்சிகளை கதிகலங்க விடுவது அப்படின்னு சொல்லலாம்.